இங்கு மட்டும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வருகிற நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்கும். ஒரு சில இடங்கள்ல கனமழை, ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் கனமழையாக தீவிரமாக தொடங்கி பின்னர் பல்வேறு மாவட்டங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் உறுதியாக உண்டு. ஆகவே நமக்கு கனமழை எச்சரிக்கை அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. அதனால வெயில் மட்டுமே தான் இருக்க போகுது, மழையே இருக்காது போல அப்படின்னு நினைக்காதீங்க. மழை வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயங்கள்ல பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். முதலாவதாக நம்ம பார்க்க போறது கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும், அதன் பிறகு மற்ற மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்கலாம். கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பகல் நேர வெப்பநிலை தீவிரமாகவே தான் இருக்கும். வெயிலுடைய தாக்கம் குறையாது. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதுமாகவே அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்க போதுங்க. கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மறுபடியும் சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை மட்டும், சில இடங்கள்ல கனமழை கூட வரலாம். பெரும்பாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல எதிர்பாருங்க. அதனால மழையெல்லாம் வராது அப்படின்னு மட்டும் தவறாக நினைச்சிடாதீங்க. சற்றென்று மேகக்கூட்டங்கள் கூடி நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவை பதிவாகிட்டு போயிடும். அநேகமா நமக்கு மாலை நேரங்களுக்கு பிறகுதான் இந்த மழை வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். காலை முதல் மாலை வரைக்கும் பெரும்பாலும் மழை இருக்காது. இரவு நள்ளிரவு நேரங்களில் கடலோர மாவட்டத்துல நீங்க மழையானது எதிர்பாருங்க. நாளை நாளை மறுநாளும் மழை இருக்கு. இன்றைக்கு சில இடங்கள்ல பகுதியா இருக்கும். அடுத்த இரண்டு நாட்கள் பெரும்பாலான பகுதிகளில் காணப்படும். ஆகவே நமக்கு வெயிலும் இருக்கு. அதே சமயங்கள்ல சென்னை முதல் புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நாளை நாளை மறுநாள்லேருந்து படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகள் மட்டும் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதில் குறிப்பாக செப்டம்பர் இருபத்தி மூன்றுக்கு பிறகு இன்னும் நமக்கு மழையானது தீவிரமாகும். உள் மாவட்டத்தில் ஓரிரு நாட்கள் நமக்கு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்றுக்கு பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் கனமழை கூட எதிர்பார்க்கலாம். வேலூர் மாவட்டங்கள், ராணிப்பேட்டையெல்லாம் கனமழையே இருக்கு. ஆகவே நமக்கு வரும் நாட்கள்ல இந்த மழையினுடைய தீவிரம் எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். வெயில் வந்து எது வரைக்குங்க வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும், ரொம்ப தாங்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தி மூன்று வரைக்கும் அதிகமாக தாங்க இருக்கும். அது வரைக்குமே நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறமா இந்த நாற்பது டிகிரி செல்சியஸ்ல அந்த மதுரை பக்கம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், அதுக்கப்புறம் இந்த சேலம், நாமக்கல், கரூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை இந்த பகுதிகள் எல்லாமே வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி நான்கு நான்குக்கு பிறகு படிப்படியாக அந்த நாற்பது டிகிரி செல்சியஸ் எல்லாம் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாக மாறும். அதுக்கப்புறம் செப்டம்பர் இறுதி மற்றும் அக்டோபர் முதல் வாரங்களில் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸாக மாற வாய்ப்பு இருக்குது. படிப்படியாக வெயிலுடைய தாக்கம்லாம் குறைஞ்சிரும். மழை பொழிவும் தென் மாவட்டத்தில் கணிசமாக அந்த லேசானது முதல் மிதமான மழையாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ சில மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய மழை பொழிவும் நமக்கு வந்து பதிவாக தான் போகுது. அதில் கடலோர மாவட்டங்கள் நம்ம முதல்ல பார்த்திருந்தோம். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறக்கூடும் வரும் நாட்களில். ஏன்னா இப்போ நம்ம செப்டம்பர் இருபத்தி மூன்று வரைக்கும் வெயில் சொல்லியிருக்கோங்கிறதுனால டெல்டாவிலுமே வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதன் பிறகுதான் படிப்படியாக நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழையும் வர தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி இங்கே எங்கேயுமே நமக்கு வந்து அதிக அளவு மழை கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்கள்ல அந்த மலைப்பகுதிகளில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது பதிவாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.